அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் துலா ராசியிலிருந்து கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசிக்குள்ள நவம்பர் மாதம் 26ஆம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா கார்த்திகை 10ஆம் தேதி சுக்கிர பகவான் துலாத்திலிருந்து விருச்சகத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி பயிற்சி ஆகும் போதுல என்னென்ன மாற்றங்கள் பொதுவா நிகழும்னு பார்த்தோம்னா, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பேசியிருப்போம் IT sector விழுகிறத பத்தியும், அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரனால IT sector நல்லா வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பத்தியும். இப்ப இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா போகும். இப்ப வேலை இல்லா திண்டாட்டம், வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கொடுக்கும் சூழ்நிலைக்கு வருது. திரும்பவும் அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் அப்கிரேட் ஆகும். ஏன்னா சுக்கிரன் தான் கம்ப்யூட்டர். அந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சவங்க அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்குலாம் அதிகப்படியான வேலைகளை கொடுக்கிற சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியா இந்தியா மிகப்பெரிய லெவல்ல போகும். இது எப்படின்னா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலே ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு சந்தை, ஏதோ ஒரு தாக்கம், இந்த அமைப்புகளாலே பொருளாதார ரீதியா முன்னிலையில இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் விருச்சகத்துக்குள்ள வரும்போதுல, விருச்சகம் யாரோட ராசி, மோடியோட ராசி அப்படிங்கும் போதுல அந்த அமைப்பின்படி இவர் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சரி, நாட்டின் தலைவர் வந்து எடுத்த முடிவுகளும் அனைத்தும் சரி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து மிகப்பெரிய லெவல்ல கொண்டு வரும். அவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் கார்த்திகை 10க்கு மேல அந்த நாட்டின் வளர்ச்சி கடுமையா இருக்கும், பெரிய லெவல்ல இருக்கும். என்னன்னு சொல்ல போனா பொருளாதார ரீதியா மிகப்பெரிய உயரத்தை தொடும் அப்படிங்கிறதே சொல்லலாம். அதே மாதிரி போர் அமைப்புகளாலதான் இந்த பொருள், அதாவது போரோ சண்டையோ இல்ல கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதோ ஒண்ணு, ஒரு ஒரு இக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம குறை சொல்ற மாதிரி இருக்கும். அந்த குறையாலதான் இத்தனை நாள் நம்ம அதை குறையாவே நினைச்சிருப்போம். அந்த குறைகளாலே இவ்வளவு தூரம் வளர்ச்சி நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத பேசுற மாதிரியும் சொல்ற சூழ்நிலை வரும். அதே மாதிரி பழங்கால கட்டிடங்கள், பழைய கட்டிடங்கள், பழங்கால கோயில்கள், இன்னும் வெளியில தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வெளியில வரும். காரணம் என்ன, குரு வக்ரமாயி மிதுனத்துல இருக்கும் போதுல காற்று ராசியில குரு வர்றாரு வக்ரமாயி கார்த்திகை மாசத்துல. அப்படிங்கும் போதுல கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் கூட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறையில கண்ணுக்கு தெரிகிற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆச்சரியங்களான விஷயங்களும் நடக்கும். சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப பாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். துலா ராசி என்பவர்களே, ராசிக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம். அதாவது ராசிக்கு 8ஆம் அதிபதி ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இந்த இடத்துல ராசியாதிபதியா செயல்படுவாரா ராசிக்கு 8ஆம் அதிபதியா செயல்படுவாரான்னு கேட்டா ராசிக்கு 8ஆம் அதிபதியா செயல்படுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
ஜனனகால ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி அமைப்புகள் இருந்தா இந்த காலகட்டம் உண்மையிலே அற்புதமா இருக்கும். விபரீத ராஜயோகங்கிற அமைப்பு, திடீர் யோகங்கிற பிறர் அறியாமை பயன்படுத்தி கொள்ளும் அமைப்பு, அடுத்த உழைப்பை எடுத்துக்கிற அமைப்பு, இந்த மாதிரி நெகட்டிவ்லையும் பாசிட்டிவ், இதெல்லாம் நெகட்டிவான விஷயங்கள் தான். அடுத்தவங்க உழைப்பை ஏமாத்தி எடுத்துக்கிறதுங்கிறது தப்பான விஷயம் தான். பட் ஆனா அது உங்களுக்கு பாசிட்டிவ் அப்படிங்கிற அமைப்பு வரும்போதுல அதை என்ன சொல்றது, பாசிட்டிவ் தான் சொல்லணும், சரிங்களா? அப்படிங்கும் போதுல இந்த லாட்டரி டிக்கெட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மைண்டு வேலை செய்யும். இந்த நாளெல்லாம் சம்பாத்தியம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பீங்க. அதே மாதிரி அடுத்தவங்க சொத்தை நீங்க பயன்படுத்திக்கிறது, அடுத்தவங்க வாகனத்தை பயன்படுத்திக்கிறது, அடுத்தவங்க என்னன்னு சொல்ல போனா உங்கள்ட்ட எதையும் நீங்க பயன்படுத்துறீங்களோ பிறருடைய விஷயங்களை அனைத்தையும் பயன்படுத்திக்கணும். போனில் காலேஜ் படிக்கிறீங்க, உங்க ஃப்ரெண்டு நல்ல சட்டை வச்சிருக்காரு, அந்த சட்டை எடுத்து போட்டுக்கிறீங்க. பைக்கு உங்கள்கிட்ட இல்லை, உங்கள்கிட்ட பைக்கே இருந்தாலும் அடுத்தவங்களோட பைக்கை வாங்கி ஓட்டுட்டு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அடுத்தவங்க மேல உள்ளதை தான் ஆசைப்பட வைக்கும், தனக்குள்ளது மேல ஆசைப்பட வைக்காது. ஏன்னா 8ஆம் இடத்தை சுக்கிரன் தொடர்பு கொண்டாவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செயல்படுத்தும். உங்களுக்கு மட்டும். ஏன் உங்களுக்கு மட்டும் அப்படி? நீங்க காலபுருஷ தத்துவப்படி 7வது ராசி. ஸோ 7வது ராசியே பெண்ணை குறிக்கும், எல்லாரையும் பிறரை குறிக்கும். இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்கு 8 தொடர்பு கொள்ளும் முதல்ல அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சர்வ சாதாரணமா நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நியாயமான விஷயங்கள் மேல ஆசைப்படுங்க. அடுத்தவங்கள நம்ம பயன்படுத்தணுங்கிற நேரம் முதல்ல அதை பயன்படுத்த தான் போறோம், இல்லைன்னு சொல்ல. நியாயமான விஷயங்களை பயன்படுத்துங்க. நீங்க பாட்டுக்கு தப்பு தப்பா விஷயத்துக்கு அடுத்தவன்ட்டு அதை யூஸ் பண்றேன் இதை யூஸ் பண்றேன் தேவையில்லாத விஷயத்துல யூஸ் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி யூஸ் பண்ணா நிறைய தவறுகளும் நடந்து போயிடும், ஓகேவா? அதை மட்டும் பார்த்துக்கோங்க. குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் 8ஆம் இடத்தை சுக்கிரன் தொடர்பு கொள்றதுனால காதல்லையுமே ஒரு படி மேல போய் தொடர்பு கொள்ற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. இளம் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களிடம் கவனமா இருங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆம்பளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், பெண்ணுங்கிறது இப்படித்தான் போகணும் அப்படிங்கிற ஒரு உலகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ கரெக்டா இருங்க அப்படிங்கிறத சொல்லுவேன். துளாராசி பெண்கள் இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. எதிர்பாலினங்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. சுக்கிரன் இதுவும் குறிப்பா கார்த்திகை 10ல இருந்து 20க்குள்ள. காரணம் என்ன, கார்த்திகை 10க்கு சுக்கிரன் உள்ள வராரு, செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருக்காங்க. 7ஆம் அதிபதி ராசி அதிபதியும் சேர்ந்து 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்றாங்க. 7ஆம் அதிபதியும் ராசி அதிபதியும் 2ஆம் இடத்திலிருந்து சேர்ந்து 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்றாங்க. இந்த அமைப்பே கொஞ்சம் இளமைக்கு ஊக்கமா இருக்கும், பட் நியாயமான வாழ்க்கைக்கு தப்பா இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் தான் சொல்லுது, சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் கண்டிப்பாக மருத்துவமனை செல்வீங்க. எதிர்பாலினத்திடம் கவனமா இல்லாட்டியும் அந்த மாதிரி விஷயங்களாலையும் மருத்துவமனைக்கு போவீங்க. அதே மாதிரி தந்தைக்கு இந்த காலகட்டத்துல முக்கியம் கொடுப்பீங்க, தந்தை சொல்றதை கேட்பீங்க. ரொம்ப வளர்ச்சிக்குரிய விஷயங்களாலே சில சமயம் பல பிரச்சனைகளை பார்ப்பீங்க. நம்ம முன்னேறணும்னா இந்த விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தவறான விஷயங்கள், தவறான தூண்டுதல்கள், இல்லாட்டி அடுத்தவங்களை ஏமாத்தி சம்பாதிக்கணும், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே தோணும். மொத்தத்துல இந்த காலகட்டத்துல நல்ல சிந்தனை வருமோ இல்லையோ, கெட்ட சிந்தனைகள் அதிகமா வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு தவறான பாதையில உங்களை சரியா வழி நடத்துவாங்க எல்லாரும். இப்படி போனாதான் வளர முடியும்னு சொல்லுவாங்க. பட் இப்படி போனாதான், இப்படி போனா வேகமா வளரலாம், இப்படி போனா லேட்டா வளரலாம், ஆனா வளர்ச்சி இல்லாம இல்லையே அப்படிங்கிறதே நம்ம 10 பேருக்கு முன்னாடி வந்து நிக்கணுங்கிற நேரம் வந்துருச்சுன்னா அது தன்னை அறியாம கொண்டுட்டு வந்து விட்டுரும். தவறான வழியில போய் தான் இது பண்ணணும் அப்படின்றது. ஸோ பிறர் அறியாமையை பயன்படுத்திக் கொள்வதும், பிறருடைய ஏமாற்றங்களை பயன்படுத்தி சூழ்நிலை சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கிறதும் தவறல்ல. ஆனா முடிஞ்ச அளவுக்கு நியாயமா இருந்து செயல்படுங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீர சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நான் இப்ப சொன்ன அனைத்து விஷயமும் 70% புரிஞ்சிடும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. காரணம் என்ன, செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்காங்க, 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்றாங்க. ஸோ நிறைய பிரச்சனைகள், நிறைய தொந்தரவுகள், சண்டைகள், இதனால காவல்துறை வரையும் போற அமைப்பு, இல்ல கட்ட பஞ்சாயத்து சம்பந்தப்பட்ட ஆட்களால போற அமைப்பு, லவ் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாக பெரிய பெரிய பிரச்சனையை பாக்குறவங்க. பொதுவா ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண்களாலும், பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களாலும் பெரிய பெரிய விஷயத்துல மாட்ட போற நட்சத்திரக்காரர்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சார் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும். என்னை பொறுத்தவரை எதையுமே பேரண்ட்ஸ்ட சொல்லிருங்க, அப்பா அம்மாட்ட சொல்லிடுறது மரியாதை. நானே அப்பா அம்மா ஸ்தானத்துலதான் சார் இருக்கேன், நான் இந்த தப்பு பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னா இதெல்லாம் நான் என்ன சொல்றதுன்னே தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நெறிமுறைக்குட்பட்ட வாழ்க்கைக்கு வாங்க. எனக்கு அதை எப்படி கரெக்டா சொல்றதுன்னு கூட தெரியல. நெறிமுறைக்குட்பட்ட வாழ்க்கைக்கு வரணும் நீங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை. தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பரிபூர்ண வெற்றியை கொடுக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் சேர்றாங்கல்ல, அதனால லாபத்தை தொழில்ல கொடுக்கும். தந்தையோட ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும், குடும்பத்தோட ஒத்துழைப்பு கிடைக்கும், எல்லாரோட ஒத்துழைப்பும் கிடைக்கும், சப்போர்ட்டும் கிடைக்கும். எல்லாரும் உங்களை என்னத்தை தான் எதிர்த்து நின்னாலும் சண்டை போட்டாலும் இந்த காலகட்டத்துல எல்லாரும் உங்களுக்கு ஒற்றுமையா இருந்து சப்போர்ட்டா இருப்பாங்க. அந்த சப்போர்ட்டை முறையான வழியில பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க மிகப்பெரிய நபரா வருவீங்க. நான் சொன்னேன் அடுத்தவங்க உழைப்பை பயன்படுத்திக்கிங்கன்ட்டு. அடுத்தவங்க உழைப்பை இந்த காலகட்டத்துல நியாயமான விஷயத்துல தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பயன்படுத்தினா மிகப்பெரிய உன்னத நிலையை அடைவீங்க. இதே தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தினா நீங்க பாதிக்கப்படுறதும் இல்லாம சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிப்புக்குள்ளாக்கி எல்லாரையும் தலகுனியா வைப்பீங்க.
ஸோ நீங்க தான் முக்கியத்துவம் கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு சரி பண்ணி கொண்டு போகணும். சரிங்களா? அதே மாதிரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் முடிஞ்ச அளவுக்கு நியாயமா எக்ஸாம் எழுத பாருங்க. தவறான வழிகள், தவறான வழிகாட்டுதல் மூலம் எக்ஸாம் ஆனாலும் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ங்கிறதுல இன்னைக்கு நீங்க தப்பிச்சு ஜெயிச்சிடலாம், ஆனா பின்னாடி மாட்டுவீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை. அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசிக்கு 5ஆம் இடத்தில். ஸோ நீங்க எல்லா தப்பையும் பண்ணி நேக்கா தப்பிச்சிருவீங்க. பொதுவாகவே துலா ராசிக்காரங்க ஃபுல்லாவே கொஞ்சம் பாதிப்பு தான். நீங்க எல்லா தப்பையும் பண்ணாலும் தப்பிச்சிருவீங்க. உங்களுக்கு அது ஒரு பிளஸ். நேக்கா எல்லாரையும் எல்லா வேலையும் பார்த்துட்டு தப்பிச்சு உங்க வேலையை பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற கணக்கு வந்துருவீங்க. அதே மாதிரி நீங்க இந்த காலகட்டத்துல செலவினங்கள், பணத்தை அதிகமா தாய் தந்தையை விட்டு பிரிகிறது, படிக்க மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கிக்கிறது, செலவினங்கள் அதிகமா பண்றது, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் பியூட்டி பார்லருக்கு அதிகமா போறேங்கிற பேர்ல செலவு பண்றது, தன்னோட உடல் அழகை மெழுகாக்கி கொள்வதற்காக அதிக பணங்களை செலவு பண்ணுவது, ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஆடம்பர பைக்கு, காரு, வாகனம், கையில செயின் போட்டுக்கிறேன், பிரேஸ்லெட் போட்டுக்கிறேன், அப்படி இப்படின்னு செலவு பண்றது, காஸ்மெட்டிக்ஸ் அப்படி இப்படின்ட்டு மொத்தத்துல 10 காசுக்கு பிரயோஜனப்படாத விஷயத்துக்கு அதிகமா செலவு பண்ணுவீங்க. தவறுகள் செய்து அதை மாட்டிக்க மாட்டீங்க. அப்படி மாட்டினாலும் பணத்தை வச்சு அடிச்சு வெளில வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை கொண்டு வந்து எல்லாமே பண்ணுவீங்க. சரிங்களா? அதே மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா மாறும். நீங்கள் செலவு செய்யும் பணத்தின் மூலியமாக எல்லாமே பணத்தை வச்சு, அதாவது பணத்தை வச்சு எதையும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வரக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்துல. ஸோ எந்த ஒரு தவறையும் செய்வதற்கு முன்னாடி ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு பாவத்தையும் செய்வதற்கு முன்னாடி ஒரு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு மேல ஒரு விஷயம் இருக்கு, அது பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மைகள் இருக்கிறதுனால எதையும் செய்யாதீங்க. இதை எத்தனையும் ஏன் இப்படி சொல்றேன்னா, 9ல குரு வக்ரம் பெற்றான நல்ல சிந்தனை கொடுக்கறதுக்கு யாரும் பக்கத்துல வரமாட்டாங்க. ஒரு நல்ல புத்திசாலித்தனத்தையோ உள்ள ஒரு நல்ல விஷயத்தையோ சொல்லித்தர ஆள் பக்கத்துல வராது. அப்படி இருக்கிற நேரத்துல ராசிக்கு 8ஆம் இடத்தை ராசியாதிபதி பார்க்கும் போதுல தவறை துணிந்து செய் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுத்து பண்ணும். ஸோ இதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்து விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம், ராசியாதிபதி 8 தொடர்பு கொள்றார். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எதிர்பாலின விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது, விசேஷமானது. குறிப்பா திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இப்ப நடக்குதா, 1க்கு 100 ட்ரிப்பு செக் பண்ணிக்கோங்க. ஆண் விசாக நட்சத்திரமா இருந்தா பெண்ணு கரெக்டான குடும்பமா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. பெண் கரெக்டா பெண் பாக்குறதா இருந்தா ஆண் கரெக்டான குடும்பமா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. 1க்கு 100 ட்ரிப்பு தப்பு இல்லை. தப்பான ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டு அப்புறம் மாட்டிக்கிட்டோமே முழிக்கிறதுனால ஏதாவது நல்லது நடக்குமா? ஒன்ஸ் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி தடுத்தாங்க, நடந்ததுக்கு அப்புறம் தடுக்கணும்னு நினைக்கிறது அது முட்டாள்தனம்.
நல்லா செக் பண்ணிக்கோங்க. காரணம் என்னன்னா, நட்சத்திராதிபதி வக்ரம், ராசியாதிபதி 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்றாரு. இது எப்படின்னா உங்களை வலை விரிச்சு ஏமாத்தின மாதிரி, ஆல்ரெடி அங்க கடிச்சு வச்ச ஆப்பிள நீங்க கடிக்கிற மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் நடக்கும். ரொம்ப செக் பண்ணிக்கோங்க. ஜோசியர் சொல்ற எல்லாமே உண்மையா இருக்காது. ஜனனகால ஜாதகத்துல 7ஆம் இடத்துல ராகுவோ இல்ல சந்திரனோ இல்ல குருவோ, குரு இல்ல சந்திரனோ ராகுவோ தொடர்பு இருந்துச்சுன்னா உங்க ஜனனகால ஜாதகத்தை எடுங்க. 7ஆம் இடத்துல சந்திரனோ ராகுவோ தொடர்பு இருந்துச்சுன்னா ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. மத்த யாருக்கும் அப்படி சொல்ல, 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தா அப்படி சொல்ல, செவ்வாய் இருந்தா அப்படி சொல்ல, குரு இருந்தா அப்படி சொல்ல. ஆனா 7ஆம் இடத்துல சந்திரனோ ராகுவோ தொடர்பு இருந்துச்சுன்னா, 7ஆம் அதிபதியோடயோ இல்ல கணத்துலயோ சந்திரன் ராகு தொடர்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டி அவசரப்பட்டு போய் நேரா வேகமா போய் ஏதாவது ஒரு மரத்துல முட்டிக்கிட்ட மாதிரி முட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. எதிர்பாலின விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. மற்றபடி கல்வி, பொருளாதாரம், பணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே ஓரளவுக்கு ஸ்டேபிளா கொண்டு வந்துருவீங்க. பிரச்சனை இல்லாம சமாளிச்சிருவீங்க. அதுல எல்லாம் வெற்றி காண்றலாம், போட்டி போடுறலாம் ஜெயிச்சிருவீங்க. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க அப்படிங்கறதான் சொல்றேன். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.